அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பொதுவாக பந்தல் சாகுபடி செய்யும் உழவர்கள் கல் தூண்கள் மற்றும் கம்பி வலைகளை பயன்படுத்தி பந்தல் அமைத்து அதில் கொடிகளை ஏற்றி விடுவார்கள். ஆனால் வேலூர் மாவட்டம் ஜங்கலப்பள்ளி கிராம இயற்கை விவசாயி திரு சிவமூர்த்தி அவர்கள் தன் பண்ணையிலேயே கிடைக்கும் கழிகள் மற்றும் மூங்கில்களை பயன்படுத்தி முக்கோண வடிவில் பந்தல் அமைத்து அதில் பாகல் கொடிகளை ஏற்றி நல்ல மகசூல் பெற்று வருகிறார். இதனால் பந்தல் அமைக்க ஆகும் செலவு கணிசமாக மீதப்படுகிறது என கூறும் இவர் அனுபவத்தை இப்பொழுது பார்ப்போம்.
மா தான் எனக்கு மேஜர் கிராப். அதாவது அதில் ஊடு பயிராக இந்த பாகல் போட்டுருக்கேன். எங்களுக்கு இந்த காட்டை அணைச்சி இந்த நிலம் இருக்கிறதுனால யானை தொல்லைகள், சிறுத்தை, மலைப்பாம்பு இது மாதிரி தொல்லைகளெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் காலம் இது நான் கரும்பாக தான் விட்டு வச்சுருந்தோம். இதுதான் ஃபஸ்ட்டு கிராப்பாக போட்டிருக்கோம். மா போட்டு ஊடு பயிராக பாகல் போட்டிருக்கேன். இந்த களியெல்லாம் இருக்கிற களியெல்லாம் என்னுடைய நிலத்தில் மலைவேம்பு களிகள், அது நீர் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் உடந்ததுனால அதெல்லாம் எடுத்து அந்த களியெல்லாம் போட்டு நான் அந்த வி ஷேப்பில் அந்த இது போட்டிருக்கேன். இதில் மா வந்து என் நிலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மா வந்து 30க்கு 30, பட் இதில் வந்து 30க்கு 25 லெவலில் வச்சுருங்க. இதில் வந்து அல்ஃபோன்சா, இமாயத், இந்த வயல் வந்து மல்லிகா, இந்த 3 வெரைட்டி வச்சுருக்குங்க. இதில் வந்து அந்த பாகல் போனன்றதுனால நாங்கள் முதல்ல என்ன பண்ணோம்னா அந்த மே மாதத்துலேயே இதுக்கான உழவு இருந்தால் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மாஞ்செடிக்கு மத்தியில் வர்ற மாதிரி 2 வாறு வர்ற மாதிரி 2 இது அமைச்சு அதுக்கு தகுந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 10 அடி தான், எல்லாமே 10 அடி கேப்பில் ட்ரிப்பு போட்டுருக்கோம். அதில் 10 அடிக்கு 10 அடி வர்ற மாதிரி அந்த வி ஷேப்பில் வந்து பந்தல் போட்டுருக்குங்க. அதில் போட்டு அந்த கம்பியெல்லாம் கட்டிட்டு இது வந்து விதை வந்து 2.5 அடி கேப்பில் விட்டு நட்டு இருக்கோம். அந்த பாரில் தான் அந்த எருவெல்லாம் அந்த பாரில் தான் கொட்டிருங்க. கொட்டி அது மேலே மண்ணை அணைச்சிருக்கோம். அதில் நட்டு விட்டுங்க. அது வந்து ஆகஸ்ட்டில் நட்டுது. இப்போ வந்து நமக்கு ஏறக்குறைய ஒரு 20 அறுப்புக்கு மேலே வந்துருக்குங்க. இந்த வெரைட்டி வந்து ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியுடைய F1 வெரைட்டிங்க. இது வந்து இந்த ஏரியாவில் நல்ல மார்க்கெட் இதுக்கு நல்லா இருக்குது. மீடியம் வெரைட்டி, ரொம்ப பெருசாக இதாக இருக்காதுங்க. அதிக விளைச்சல், நல்லா விளைச்சல் வரன்றதுனால இந்த வெரைட்டி நாங்கள் செலக்ட் பண்ணுங்க. இந்த விதையை வந்து பஞ்சிக்காவையில் நாங்கள் வந்து முன்ன நாள் நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நட்டுங்க. அது இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களை மொத்தம் எங்கள் லேண்டெல்லாம் மொத்தமே வந்து இயற்கை விவசாயம்தான். நாங்கள் கெமிக்கலெல்லாம் எதுவும் போடுறது இல்லைங்க. இது செடிக்கு வந்து இதான பின்னாடி ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை ஜீவாமிர்தம் வந்து ஊக்கியாக கொடுப்போங்க. நல்லா அருமையான வேலை செய்யுது, நல்லா விளைச்சல் நல்லா தருது, நல்லா துளிர் நல்லா விட்டு நல்லா வருதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குது. இந்த நோய்க்கெல்லாம் பூச்சி வெரைட்டி, ஐந்திலை கரைச்சல் பூச்சி வெரைட்டி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
அந்த பூச்சியெல்லாம் அடிச்சோம்னா போயிடும். இப்போ ரீசெண்டாக என்ன ஆச்சுன்னா, நாங்கள் அடிக்க அடிக்க மழை வந்துகிட்டே இருந்தது. அதனால் கொஞ்சம் பூச்சிகள் வந்து கட்டுப்பட கொஞ்சம் சிரமமாக இருந்தால் இருந்தாலும் நாங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அதை தெளிச்சுட்டு வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிருக்குங்க. ஏறக்குறைய அதில் வந்து விளைச்சல் நல்லா விளைச்சல் வந்திருக்கு. செடி நட்டதுமே உங்களுக்கு 40லேருந்து 45வது நாள் பூ வைக்குங்க. பூ வச்சு பிஞ்சு வந்ததும் ஒரு 5-6 நாளில் உங்களுக்கு பறிப்புக்கு ரெடி ஆகிடும். ஒரு வாரத்துக்குள்ள பறிப்பு ரெடி ஆகிடுங்க. பார்த்தீங்கன்னா 60வது நாள்லேருந்து காய் வந்து நமக்கு ரெகுலராக பறிப்பு வருங்க. 4 நாளைக்கு ஒரு முறை பறிக்கணுங்க. காய் வந்து நமக்கு 500 கிலோ வரைக்கும் இதுக்கு வந்து பறிப்பு வந்துருங்க. அதில் இது மாதிரி 4 நாளைக்கு ஒரு பருப்பு, இது பறிப்பு. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு 20 பறிப்புக்கு மேலே எடுத்துருக்கோம். இப்போ திரும்ப குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து வருவாயின்னு பார்த்தோம்னா நாங்கள் குடியேற்ற மார்க்கெட்டுக்கு போடுறோங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து நம் சந்தைக்கு போகிறோம். நம் சந்தையில் நல்ல கூடுதலான ரேட்டு வருதுங்க. நமக்கு அங்கே 36 ரூபா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க நம் சந்தையில். குடியேற்றம்னு பார்த்தோம்னா காய் வரத்து அதிகமாக இருந்தால் அது டே டு டே ஒரு ஒரு நாளும் ஒரு ரேட்டு இருக்குங்க. 20லேருந்து 30 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. இப்போ 30 ரூபாய்க்கு குறையாமல் ரெகுலராக போயிட்டு இருக்குங்க. இப்போ காய் வரத்து வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. நல்லா 30 ரூபாய்க்கு குறையாமல் போகுதுங்க. இதில் வந்து நமக்கு நாங்கள் வந்து டைரெக்டாக விற்க முடியுதுங்க. நான் மண்டியில் எடுத்துன்னு ஹோல்சேலாக தான் கொடுத்துட்றேங்க. அப்படி உழவர் சந்தையிலலாம் போட்டு விற்றா நிறைய வரும். நமக்கு நேரம் இன்மை காரணமாக நம்ம அதை செய்யறது இல்லைங்க. நம் சந்தையில் வந்து வாரத்தை ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை உக்காந்து அங்கே விற்றுறோங்க. எனக்கு வழக்கறிஞர் தொழிலும் ஒன்று கூட இருக்குங்க. அது வந்து அந்த சண்டேஸ்னால் ஃப்ரீயாக இருக்கிறதுனால அன்றைக்கி நான் அந்த சந்தையில் போட்டு விற்றுறேங்க. மற்ற நாளில் அந்த ஹோல்சேலில் வந்து மார்க்கெட்டில் வச்சுடுவோங்க. இதில் செலவுன்னு பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து அந்த தொழு உரம் வாங்கினாங்க. தொழு உரம் வந்து ஒரு டிராக்டர் வந்து 1200 ரூபான்னு வாங்குகிறோம். எனக்கு சொந்த டிராக்டரே இருக்குது. எங்கள் அந்த டிராக்டரில் எங்கள் லேபரை வச்சு எடுத்துன்னு வந்து போட்டு அதை போட்டுக்கிறோங்க. மேற்கொண்டு நாங்கள் பார்த்தோம்னா ஜீவாமிர்தம் ஜீரோ பட்ஜெட், அதில் நமக்கு செலவே இல்லை, எல்லாம் நம்மக்கிட்டே இருக்கிற பொருள் தான். அதே பூச்சி வெரைட்டின்னு பார்த்தோம்னா கூட பூச்சி வெரைட்டி நம்ம தயார் பண்ணிக்கிறது தான், எதுவும் நமக்கு இல்லை. அங்கே எங்கள் ஊரில் நாட்டு காடு அணைச்ச பகுதின்றதுனால இங்கே வந்து நாட்டு மாடுகளுக்கு குறைவில்லை. நிறைய எந்த மாட்டு எங்கள் நிறைய கோமியம் சேமிச்சுக்கிறோம். அதே மாதிரி சாணமும் எங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாகவே கிடைக்குது. அதனால் அது நமக்கு செலவுகள்னு பார்த்தோம்னா எதுவுமே எங்கள் செலவு நமக்கு ஒன்றும் உரத்தை வந்து முதலில் போடுற அந்த தொழு உரத்தை தவிர்த்து வேறு எதுக்கும் நாங்கள் செலவு பண்ணுறது இல்லைங்க. செலவு குறைவு, அதனால் வருவாய் வந்து நமக்கு நல்ல இதுங்க. விவசாயத்தில் வந்து பெரிய விஷயமா வந்து பயிர்கள் இடுபொருள்களுடைய செலவு தான். இயற்கை விவசாயத்தில் நம்ம செய்யும்போது இடுபொருள்கள் செலவு வந்து சுத்தமாக ஒன்றும் இல்லைங்க. அது ஜீரோ பட்ஜெட்டுன்னு சொல்கிறக்கூடிய அது உண்மையிலே ஜீரோ பட்ஜெட்டு தான். மாங்காய் கூட நாங்கள் இயற்கை முறையை தான் மருந்து, இந்த மருந்து மற்ற இந்த கெமிக்கலெல்லாம் நாங்கள் தெளிக்கிறது இல்லைங்க. மாங்காய் கூட நாங்கள் வந்து தேமூர் கரைச்சல் தெளிக்குங்க. முதல்ல வந்து பூ எடுக்காததுக்கு முன்னே வந்து வேப்பம் எண்ணெய் போட்டு தெளிப்புங்க. எங்கள் உர நிர்வாகத்தில் இன்னொரு டெக்னாலஜி நாங்கள் யூஸ் பண்ணுறோங்க. அதாவது தெலுங்கானா விவசாயி வந்து பொன்னுசாமி அப்படின்றவர் வந்து அவருடைய டெக்னாலஜி என்னென்னா ஆயில் விடுவாருங்க. அதுக்கு ஒரு அந்த எண்ணெய் வேப்ப எண்ணெயோ புங்க எண்ணெய், இது மாதிரி இழுப்ப எண்ணெய், இது மாதிரி ஏதாவது எண்ணெய் எது ரேட்டு மார்க்கெட்டில் கம்மியாக கிடைக்குதோ அந்த எண்ணெயோட 10 லிட்டர் எண்ணெய்க்கு 2 லிட்டர் அவர்கிட்டேருந்து அந்த எமல்சிஃபையர்னு சொல்லுவாங்க, அந்த எண்ணெயை வந்து நீர்ம நிலைக்கு மாற்றுறதுக்கு அது கொடுத்துடுவாங்க. அது வந்து நாங்கள் வந்து ஒரு 10 லிட்டருக்கு வந்து 300 ml அப்படின்ற இதில் நாங்கள் அது இதாக கொடுக்குறோங்க, வேறு கொடுக்குறோங்க. அதே தெளிக்கலாங்க. தெளிக்கும் போது வந்து 10 லிட்டருக்கு வந்து 50 mlக்கு மேலே போகக்கூடாதுங்க. அது மாதிரி அந்த தெளிப்பு வருங்க. அது மாதிரி தெளிக்கும் போது அது சக்திக்கு சக்தியும் ஆகுது, பூச்சி கண்ட்ரோல், நோய் கண்ட்ரோல், பூச்சி வெரைட்டியாகவும் அது செயல்படுதுங்க. அந்த டெக்னாலஜி நாங்கள் யூஸ் பண்ணுறோங்க. அதில் பார்த்தோம்னா ஒவ்வொரு எண்ணெய் ஒவ்வொரு சீசனில் ரேட் அதிகமாக. இப்போ வேப்பெண்ணெய் எடுத்தோம்னா இப்போ ரேட் அதிகமாக இருக்குங்க. நமக்கு புங்க எண்ணெய் எங்கள் ஏரியாவில் நிறைய ஈஸியாக கிடைக்குது. அது 60லேருந்து 80 ரூபாய் ரேட்டு சீசனை பொறுத்து. நல்ல சீசனாக வேணும்னா ஒரு 60க்கு போகலாங்க. நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாக அதை கலக்கி ஒரு ட்ரம்மில் வச்சுருந்தோம்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம் வேண்டிய அளவுக்கு. நமக்கு எப்போ ரேட்டு கம்மியாக இருக்கோ அந்த நேரத்தில் அதை வாங்கி நாங்கள் சேமித்து வச்சுக்குவோங்க. 10 வருஷத்துக்கு முன்னே பார்த்தா அது கெமிக்கலாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இயற்கையாக நாங்கள் செய்கிறதுனால ஒரு எங்களுக்கு கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் மகசூல் குறையுது. இந்த சீசனால் தான் எனக்கு மகசூல் குறைஞ்சதே ஒழிய கண்டிப்பாக இந்த சம்மரில் எனக்கு நல்ல விளைச்சல் வரும். இதில் வந்து என்னென்னா விளைச்சல் குறைஞ்சாலும் கூடுதல் விலை கிடைக்குதுங்க. இதில் இந்த நம் சந்தைக்கு என்ன போனால் அங்கே நல்ல கூடுதல், அதாவது நம் சந்தை வந்து உழவர் சந்தை ரேட்டை விட 10லேருந்து 20% கூடி தான் விற்கிறாங்க. அது அரசு தான் ஃபிக்ஸ் பண்ணுது அந்த ரேட்டு. எங்களுக்கு அதனால் அதில் கொஞ்சம் கூடுதலாக லாபம் வருதுங்க. இதில் வந்து நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் திருப்தி மக்களுக்கு விஷமில்லா காய்கறி கொடுக்குற திருப்தி இருக்குது. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் நிம்மதியாக சாப்பிட்றோங்க, அந்த ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது. அடுத்து இந்த சம்மரில் வந்து எனக்கு உண்மையில் நல்ல விளைச்சல் கிடைக்கும். அந்த நமக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கையில் கண்டிப்பாக வருன்ற ஒரு இது இருக்குங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ அடுத்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அடுத்த வாரத்துலேருந்து நடவு வேறு இன்னொரு வயலில் நடவு மேற்கொள்ள போகிறோங்க. பாகலில் வந்து இந்த இடைவெளி விட்டு இருக்கிறதே வந்துங்க நாங்கள் வந்து டிராக்டரில் உழுவுறதுக்காக தான். இதுக்கு முன்ன போடும்போது அடிக்கடி எப்பப்போ களை வருதோ அப்போல்லாம் நாங்கள் உழுதுடுவோம். இப்போ அந்த மழை இப்போ தான் நின்று இப்போ தான் வெயில் காய ஆரம்பிச்சிருங்க, இப்போ உழுதுடுவோம். அடுத்து இதை எடுத்துகிட்டு திரும்ப வேறு வந்து இதில் வந்து சொரையம் பீர்க்கணம் போடுறதுக்கு தயாராகும்.
பொதுவாக இயற்கை விவசாய சாகுபடியில் மகசூல் குறைவு, அதனால் லாபமும் குறைவு என்பது பலரின் கருத்து. ஆனால் இயற்கை விவசாயத்தையே செலவில்லா விவசாயமாக மாற்றி பயிர்களை சாகுபடி செய்தால் நிச்சயம் நல்ல மகசூல் பெறலாம் என கூறுகிறார் வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் திரு சதானந்தம் அவர்கள்.
இவர் சுமார் 15 ஆண்டுகளாக செலவில்லா விவசாயம் செய்து வருகிறார். இன்றைய நிகழ்ச்சியில் இயற்கை முறையில் லக்னோ 49 என்ற கொய்யா சாகுபடி செய்துள்ள தன் அனுபவங்களை கூறுகிறார்.
நான் வந்துட்டு இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் 15 வருஷமாக. நான் இதுக்கு முன்னே வந்துட்டு பரம்பரைய விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் தான். இடையில வந்துட்டு ஆர்மிக்கு போயிட்டு ஒரு 20 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு 2003 வந்துட்டு இல்லை 2003 இருந்து நான் இயற்கை விவசாயமாக பண்ணிகிட்ருக்கேன். இடையில வந்துட்டு கொஞ்சம் செயற்கைக்கும் போனேன். செயற்கையில் எனக்கு வந்து லாபம் இல்லை. அந்த இயற்கையில் வந்துட்டு செலவில்லாமல் ஒரு நல்ல பொருளை உண்ட நிறைய பொருள் நல்ல பொருள் கிடைக்குது. அதுக்கு ஒரு நல்ல மதிப்பும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, நஞ்சு இல்லாமல் பொருளும் கொடுக்கலாம் நம்மன்ற ஒரு நோக்கத்தோடு நான் பண்ணிகிட்ருக்கேன். இதோடு சேர்ந்து நாட்டு மாடு வளர்த்துட்ருக்கேன், ஆடு வளர்த்துட்ருக்கேன். இப்போ மாந்தோட்டம் வந்து 5 ஏக்கர் இருக்குது, அதில் ஒரு 13 வெரைட்டி இருக்குங்க. அதுலேயும் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் மகசூல் வருது. சில டைமில் கார்காய் வந்துட்டு அன்சீசனில் வருது, கொஞ்சமாக வருது. அதனால் வேண்டி இப்போ கொய்யாவுக்கு வந்திருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னே தான் கொய்யா வைக்கணும்னா வருஷம் பூரா வருதுன்றதுனால கொய்யா வச்சுருக்குங்க. கொய்யாவிலையும் ஒரு இப்போ தான் ஈல்டு ஸ்டார்ட் இருக்குது எனக்கு, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. அந்த கொய்யா செடி வச்சு 2 வருஷம் ஆகுதுங்க. 2 வருஷம் நான் முடியல, 1 வருஷம் 10 மாதம் ஆகுதுங்க. இதை நான் வைக்கிறதுக்கு முன்னாடி புழுதி ஓட்டி வச்சுருந்தேங்க. புழுதி ஓட்டி குழி வெட்டுறதுக்கு நிறைய காசு செலவாகுது. அந்தளவுக்கு டெப்த் எடுக்கிறதில்ல. 35 ரூபா 40 ரூபா ஒரு குழி கேட்குறாங்கன்னு ஜேசி வச்சு எடுத்துங்க. 3க்கு 3 ஜேசி வச்சு எடுத்துகிட்டு அதை ஒரு 10-15 நாள் காய விட்டு அதில் ஃபுல்லாக வேப்ப தழையை வெட்டி போட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் சில பூஞ்சானங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வேப்பலையை வந்து சக்தியாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து எந்த பூஞ்சானம் வராமல் இருக்குன்னு வேப்பாலையை போட்டுங்க. ஒரு குழி ஃபுல்லாக வேப்பாலையை போட்டுட்டு ஒரு குழிக்கும் 2 2 தட்டு எருவை போட்டுட்டு அதை மூடுறதுக்கு வந்துட்டு நான் டிராக்டர் என்கிட்ட டிராக்டர் இருக்கிறதுனால டிராக்டரை வச்சே ஓட்டினுங்க. ஏறக்குறைய ஒரு மாதம் ஓட்டின பிறகு அந்த குழி புதஞ்ச பிறகு நான் கன்று வந்து இதை வந்துட்டு ஆந்திராவில் போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுங்க. வைக்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கும்போது திருப்பத்தூரில் கேட்கும்போது 65 ரூபாய்க்கு ரேட் பேசியிருந்தேன். அந்த செடியை விட வந்துட்டு ஆந்திரா நல்லா இருக்குன்னு நம்ம கேவிகேல ஒரு மேடம் சொன்னாங்க, ஹார்டிகல்ச்சர் மேடம் சொன்னாங்க. அதனால் ஆந்திரா போகும்போது எனக்கு 41 ரூபாய்க்கே செடி கிடச்சிதுங்க. அது அந்த அந்த 2 வருஷத்துக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நல்லா வந்துட்டுருங்க. இதுக்கு வந்து உரம் பார்த்திங்கன்னா எதுவும் பண்ணல, நான் ரஃப் அண்ட் டப்பாக தான் பண்ணிட்டு வரேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு எப்போயாவது ஒரு மூடு வரும்போது தான் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை புழுதி ஓட்டி டிராக்டர் இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் டிராக்டரில் தான் ஓட்டிகிட்ருங்க. இனிமேல் டிராக்டரில் ஓட்ட முடியாது. டிராக்டர்லேயே ஓட்டிட்டு எனக்கு தேவைப்படும் போது மூடு வரும்போது எடுத்து எருவை போட்டுருவோம் ஆளுங்களை வச்சு. நம்ம எருவை வச்சு தான் பண்ணிட்டுருக்கேன். இதுக்கு வந்துட்டு இடையில வந்து அமிர்த கரிசல், இந்த பீஜாமிர்தம், நம்ம நுண்ணுயிர் உரங்க இருக்குல்ல, அசோஸ்பெர்லம் பாசோ பாக்டீரியா வந்து ட்ரிப்பு போட்டிருக்கிறதுனால அந்த அசோஸ்பெர்லம் பாசோ பாக்டீரியா 15 நாளைக்கு ஒரு முறை 20 நாளைக்கு ஒரு முறை தண்ணியோட கலந்து விட்டுருவோங்க. இதை மாதிரி எனக்கு வந்துட்டு எந்த ஒரு செலவும் இல்லைங்க. முன்னே விவசாயம் பண்ணுறது எங்கள் அப்பா டைமில் விவசாயம் பண்ணுறதுக்கும் நான் ஸ்டார்டிங்கில் பண்ண விவசாயத்துக்கும் இப்போ நிறைய இருக்குது. டேஸ்ட்டில் நல்லா டேஸ்ட் வருது. எனக்கு செலவே கிடையாதுங்க. என் பொருளை மாத்திரம் எடுத்துட்டு மார்க்கெட்டில் கொடுத்துட்டு வரேன். இதை நான் கற்றுக்கிட்டு தான் ஒரு ட்ரைனிங்கில். அந்த கொய்யா வந்துட்டு பார்த்திங்கன்னா லக்னோ 49 தான் நல்ல வெரைட்டி, நல்ல சைஸ் வருது, டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த லக்னோ 49 வந்து ஸ்டார்டிங்கில் வந்தது. ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே காய் வந்தது. இதை சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகிருக்கு. ஒரு 20 கிலோ வருது ஒரு மாதமாக எனக்கு. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பறிக்கும்போது 20 கிலோ வருது. இதை நான் எடுத்து போய் நாம் சந்தையில் வந்துட்டு 50 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
மற்ற மார்க்கெட்டில் வந்து 70 80 விற்கிறாங்க, சில டைம் 40 போது நம்ம 50 ரூபான்னும் போது பார்த்துட்டு என்ன மூஞ்சி பார்த்தோன்னே தேடி வந்து வாங்கிட்டு போய்ட்றாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, ஒரு வாரமும் தாங்குது அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இது எனக்கு ஒரு லாபகரமாக இருக்குது. இனிமேல் வந்துட்டு அதிகமாக காய் வரும்போது எனக்கு இன்னும் லாபமாக இருக்குது. ஏன்னா நான் பொதுவாக வந்துட்டு இதில் செயற்கை உரம் நிறைய செலவு இன்வெஸ்ட் பண்ணுறதே இல்லை. நான் வீட்டில் இருக்கிறதே போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப லாபகரமாக இருக்குங்க. இனி வருங்காலத்தில் இன்னும் நல்லா இருக்கும். நான் இப்போது இருக்கிறதுலே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். இதே மாதிரி எல்லாருமே செஞ்சாக்கா எல்லாருக்குமே நல்லதாக இருக்கும். இன்னும் ஒன்று சொல்ல போனால் அந்த பிபி சுகர் அப்படின்றாங்க. நான் கேட்டுக்கிட்டது க்ரீன் ரெவல்யூஷன் வரும்போது நிறைய பூச்சிக்கொல்லி யூரியா பொட்டாஷ் எடுத்து வந்து நான் இறக்கிட்டு இன்றைக்கி எல்லாம் நஞ்சு விஷம் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஒயிட் ரெவல்யூஷன் வெண்மை புரட்சின்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் இருந்த ஆஸ்திரேலியன் பிரீஸ்ன்னாங்க, ஜெர்சின்னாங்க. அதை இருக்குன உடனே இப்போ தான் தெரியுது இதனுடைய விளைவு. பிபியும் சுகரும் இம்போர்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இருக்க அந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிபி சுகர் இருக்குது. நானே இப்போ ஒரு 10 வருஷமாக வந்துட்டு என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக நாட்டு மாட்டுக்கு வந்துட்டேன். நாட்டு மாட்டில் எந்த வியாதியும் வரதில்லை. கலப்பின மாடெல்லாம் வாங்காமல் நாட்டு மாட்டு ஊசியை போட்டு இப்போ நாட்டு மாட்டு ஊசியில் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கே வந்துட்டு எனக்கு ஒரு 53 வயசு ஆகுதுங்க. இப்போ எனக்கு எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் டயர்ட்னஸாக தெரியல. அந்த மாட்டு பால் 1/2 லிட்டர் தான் குடிக்கிறோம் நாங்கள் 4 பேரும் சேர்ந்து. அப்படி இருக்கும்போது மாடு பால் கம்மியாக இருக்குது, ஆனால் வருமானம் கம்மியாக தான் தெரியுது. ஆனால் வந்துட்டு நல்ல ஸ்ட்ரென்த்தியாக இருக்குது. நம்ம மாட்டுக்கும் நம்ம நிலத்துக்கும் நல்லா இருக்குது. அதனால் வந்து கலப்பின மாடெல்லாம் விட்டுட்டு நாட்டு மாட்டுக்கு போயிட்டேன். இப்போ 8-9 மாடு கறக்கிறதுல ஒரு 10-12 லிட்டர் தான் ஒரு டைமுக்கே பால் கறக்கிறது. அதாவது கேட்டிங்கன்னா 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் தான் ஒரு மாடு எனக்கு. அதிகபட்சமாக கண்ணுக்குட்டி புதுசாக போட்டுதான் ஒரு 2 லிட்டர் பால் கறக்க வேண்டிய நிலைமை வருது. அதிகமாக வரதில்லை. இதில் வந்து எனக்கு செலவு பார்த்தீங்கன்னா டாக்டரே வர்றதில்லை பண்ணைக்கு. அதில் ஒரு பெரிய லாபம். எச்சாப்போ ஜெர்சியாக வச்சுருந்தா டாக்டர் அடிக்கடி கூப்பிடணும், மடி நோய் அது இதுன்னு. பாரம்பரிய நெல் இதை மாதிரி பாரம்பரிய அதை தாத்தா காலத்துக்கு போன மாதிரி நான் பழைய இடத்துக்கு போயிட்டேன். போனதுனால இப்போ எனக்கு வந்து நஷ்டன்றது செலவினமே கிடையாது. வீட்டில் இருக்கிற குழந்தைக்கோ வீட்டுக்காரமாக யாருக்குமே வந்து ஹாஸ்பிட்டலுக்குன்னு போகிறதில்ல. போகாமல் நாங்களே பார்த்துக்குறோம். எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆவாரம்பூ இருக்குது. அந்த ஆவாரம்பூ பாலில் கலந்து குடித்தாலும் சுகர் ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடுது. இதை யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம மருந்து இல்லாமலே உணவே மருந்துன்ற மாதிரி உணவு நல்ல ஒரு நஞ்சில்லாத உணவை கொடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம பிபி சுகர் இல்லாமல் வாழலாம். நம்ம எச்சப்பும் ஜெர்சி மாடு வந்தால் பிபி சுகரே நாட்டுக்கு வந்தது. அதே மாதிரி இப்போ வந்து அதை நம்ம கவர்மெண்ட்டே பண்ணிகிட்டு இருக்காங்க. எச்சப் எல்லாம் நாட்டு மாட்டை பண்ணணும், கலப்பின மாடு வேணாம் அப்படின்னு. நாட்டு மாடு வந்து கால் கறவல் கம்மியாக தான் இருக்கும். அந்த எந்த ஒரு நோய் எதிர்ப்பை தாங்கி வளருது. அதனால் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாட்டு மாடு இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுல எந்த ஒரு நஷ்டன்றது நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு இப்போ என் தம்பி என் தங்கச்சி என்னுடைய கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, மருந்து இல்லாமல் வருதா, யூரியா இல்லாமல் வருதா, நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. நம்ம சொன்னால் அது ஒரு சந்தேகம் ஆயிடுச்சு. சில பேர் சொல்கிறாங்க தலைவலி வந்ததா உடனே டாக்டர்கிட்ட, ஜுரம் வந்ததா டாக்டர்கிட்ட, ஜுரம் வந்தால் நான் போகிறதில்ல டாக்டர்கிட்ட. ஜுரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி இலை, துளசி இலை, வேப்ப இலையை போட்டு கஷாயம் குடித்தோம்னாவே, கஷாயம் போட்டு குடித்தோம்னா 10 நிமிஷத்துல வந்துட்டு ஜுரம் சரியாயிடுது. அது யாருனாலும் சொல்ல முடியாது. இயற்கை விவசாயத்தில் பண்ணுற பொருளை சாப்பிட்டாவே எந்த நோய் இல்லாமல் வாழலான்றதுல எந்த ஒரு ஐயமே இல்லாமல் இருக்கலாம். நான் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு சந்தேகம், இயற்கையாக செஞ்சிங்கன்னா வந்துட்டு விளைச்சல் வருமா வராதான்னு. என்ன பார்க்கும்போது நான் வந்து ஒரு 2004லேருந்து செஞ்சுட்டு வரேன். ஒரு இயற்கை என்னும் போது வந்துட்டு ஃபஸ்ட்டில் ஊடு பயிராக வந்து காராமணி உளுந்து எல்லாம் பண்ண சொல்லுவாங்க. அதை பண்ணிவிட்டு களையும் கண்ட்ரோல் ஆகிடும். அது மாதிரி பண்ணிட்டு வரதுனால எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கைக்கும் செயற்கைக்கும் பார்க்கும்போது இயற்கை தான் நல்லா இருக்குது. செயற்கையிலேருந்து சில விளைச்சல் வராதுன்றாங்க. எனக்கு வந்து நார்மல் விளைச்சிட்டு வந்துட்டுருக்கு. இப்போது வந்துட்டு மற்ற நான் இதுக்கும் வந்துட்டு ஈக்குவலாக தான் எனக்கு விளைச்சல் வந்துட்டுருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் கம்மியாக வருன்ற ஒரு இதுவே கிடையாது. யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கம்மியாக வரலாம், செயற்கை உரம் போடாமல் இருக்கிறதுனால. ஒரு முறை ரெண்டு முறை பண்ணும்போது மண் வளம் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு விளைச்சல் கூடி வந்துடும். செயற்கையாக பண்ணுறதை விட இயற்கையில் வர்றத விளைச்சல் அதிகமாக இருக்கும். பார்க்குறது கம்மியாக இருந்தாலும் அதனுடைய வெயிட்டேஜ் வந்து அதிகம். அதே தடவை வருமானமும் அதிகம். சாப்பிட்றது கொஞ்சம் சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்கும். 1 கிலோ சமைக்கிற வீட்டில் 3/4 கிலோ சமைச்சாவே சரியாயிடும். அதை வந்துட்டு விலை வந்து உலக சுற்றுச்சூழல், நம்முடைய காசெல்லாம் வெளிநாட்டுக்கு தான் போயிட்டுருக்க தவிர நம்ம காசு நம்ம அதே மாதிரி வெளிநாட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. அங்கேருந்து இறக்குமதி பண்ணுறோம் மருந்துங்களேருந்து. அதனால் எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. அதனால் வந்து நமக்கு செலவும் கம்மி, வருமானம் அதிகம், விலையும் கூட. அதனால் நீங்கள் நல்லா திருப்தியாக இருக்கலாம். அந்த உடம்புல நோய் இல்லாமல் நம்ம பழைய காலத்தில் வாழ்ந்த மாதிரி வாழறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. இதை பயன்படுத்திட்டு எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு நான் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டேன். மக்கள் டிவிக்கும் நம்ம எல்லாருக்கும் நன்றி.